நண்பர்கள், தோழர்கள், நலம் விரும்பிகள் மற்றும் உலகெங்கும் உள்ள தமிழ் உள்ளங்களுக்கு உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பொதுவாகவே பெண் நலம் அப்படிங்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. ஒரு பெண் அற்ற சமூகத்தை நாம் நினைத்து கூட பார்க்க முடியாது, இல்லையா? இன்றைக்கு எந்த இடங்கள்ல பெண்களை உயரிய இடத்தில் வைத்து அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காகவும் அவர்களுடைய மகிழ்ச்சிக்காகவும் அந்த குடும்பமே இயங்குகிறதோ அந்த இடம்தான் செல்வ செழிப்புள்ள இடம் அப்படிங்கிறத நம்ம யாருமே மறுக்க முடியாது. குடும்பங்கள்ல பெண்களுடைய ஆதிக்கம் அதிகமாக இருந்தால் அந்த குடும்பம் நன்றாகவே இருக்கும் அப்படிங்கிறதுல 1% கூட யாருக்கும் மறுப்பு கிடையாது, இல்லைங்களா? ஆனால் துரதிருஷ்டவசமாக இன்றைக்கு பெண்கள் குடும்ப தலைவிகளாகவும் தாயாகவும் தங்கையாகவும் அக்காளாகவும் பாட்டியாகவும் விதவிதமான பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் கூட அவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக அவர்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய முக்கியத்துவம் அப்படிங்கிறது மிக குறைவாக இருக்கிறத பார்க்கிறோம். இன்றைக்கு உலகத்திலேயே அதிகமான சர்க்கரை நோயாளிகள் ஆண்களா பெண்களான்னு கேட்டால் பெண்கள் தான் வரதை பார்க்கணும். உலகத்திலேயே மிக அதிகமான தைராய்டு நோயினால் பாதிக்கப்படுபவர்கள் யார்? பெண்கள் தான். யாருக்கு மிக அதிகமாக மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நடக்கிறது? பெண்களுக்கு தான். யாருக்கு புற்றுநோயுடைய தாக்கம் அதிகமாக ஏற்படுகிறது? பெண்களுக்கு தான். இதய நோயால் பாதிக்கப்படுகின்றவர்கள் யார் அதிகம் கேட்டால் பெண்கள் தான். ஸோ எல்லா வகையிலும் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மாவோ பெண் குழந்தையோ தங்கையோ அக்காவோ யாராவது ஒருத்தர் ஏதேனும் ஒரு நோயினால் உழன்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு வருத்தம் நம் அனைவரும் மனதிலும் இருக்கிறத பார்க்கணும். எப்படி இதை மாத்துறது? பெண்ணுக்கென்றே இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய கொடை தண்ணீர் விட்டான் கிழங்கு. நமக்கு குழந்தை பிறந்த உடனே இருந்து, அது பெண் குழந்தையாக இருக்கின்ற ஒரு நொடியிலிருந்து 100 வயது முடிகின்ற வரை தண்ணீர் விட்டான் கிழங்கு சார்ந்த ஒரு மருந்தையோ ஒரு உணவையோ தினசரி உணவில் வைத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பழக்கத்தை மட்டும் வைத்து பாருங்களேன். அந்த பெண் குழந்தைக்கு எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கிறத பார்க்கலாம். எப்படி அமுக்கரா கிழங்கு அப்படிங்கிறது வாத நோய்களுக்கும் ஆண்களுக்கு ஏற்படுகின்ற பெரும்பாலான நோய்களுக்கு ஒரு பெரிய அருமருந்தாக கொடுக்கப்படுகிறதோ, அதே போல பெண்களுக்கு இன்றைக்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற இந்த கொடையான தண்ணீர் விட்டான் கிழங்கு அவங்க உடல்ல இருக்கக்கூடிய பெரிய நோய்களை தீர்க்கக்கூடிய மிகப்பெரிய அருமருந்தாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருந்தாலும் கூட இன்றைக்கு ஒரு 10 மருத்துவ குணங்களை பற்றி உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். பெண்களுக்கான சிறப்பு மருந்தாக இருந்தாலும் கூட ஆண்களும் இதை உணவாகவோ மருந்தாகவோ பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. ஆனால் பெண்கள் இதை தவறாமல் தினசரி உணவில் சேர்ப்பதன் மூலம் நோயற்ற வாழ்க்கையை அடைய முடியும். தண்ணீர் விட்டான் கிழங்குடைய முதலாவது நல்ல மருத்துவ பயன் என்னன்னு கேட்டீங்கன்னா, இரத்த அழுத்த நோய்க்கு இது ஒரு மிகச்சிறந்த மருந்து. இன்றைக்கு ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் பார்த்து பயப்படக்கூடிய ஒரு நோயாக இருக்கிறத பார்க்கணும். இன்றைக்கு உயர் ரத்த அழுத்தம் நம்மை விடாமல் துரத்துவதும், சில நேரங்களில் கவனக்குறைவாக ஏதோ 1-2 நாட்கள் அந்த மருந்துகளை நாம் இடைவெளி விட்டால் கூட திடீரென்று பக்கவாத நோயும் மாரடைப்பும் சிறுநீரக சிரமங்களும் நம்மை துரத்துவதையும் நம்ம பார்க்கணும் இல்லையா?
இது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு, இது சார்ந்த சிரமங்களை குறைத்து கொள்வதற்கு இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த அருமருந்து எதுனா தண்ணீர் விட்டான் கிழங்கு தான். தண்ணீர் விட்டான் கிழங்கை பொறுத்தவரையிலும் இதை கீரையாக வேக வச்சு சாப்பிடலாம். இது வறண்ட பொடியாக இருக்கும்போது நம்ம பால்லையோ அல்லது வெந்நீர்லையோ கலந்து சாப்பிடலாம். பொதுவாக நம்ம நாட்டை விட்டு ஒரு அமெரிக்காவோ யூரோப்போ இல்லை ஈவன் சீனாக்கு போனால் கூட எப்படி நம்ம ஊரில் வந்து வெள்ளரிக்காய் சார்ந்த சாலாடுகள் நமக்கு உணவாக கொடுக்கப்படுகிறதோ அதே போல் தண்ணீர் விட்டான் கிழங்கு சார்ந்த சாலடுகள் நமக்கு உணவாக கொடுக்கப்படுவதை நம்ம பார்க்க முடியும். டெல்லி மாதிரி, ராஜஸ்தான் மாதிரி, உதய்பூர் மாதிரி இடங்களுக்கு போகும்போது கூட இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு சாலட் இன்றைக்கு பெரிய அளவு பயன்படுத்தப்படுறதை பார்க்குறோம். நம்ம தமிழ் சமூகத்தில் அதிகமாக இன்னும் அதை நான் பயன்படுத்த ஆரம்பிக்கவில்லை. ஆனால் பயன்படுத்தினால் ஆரோக்கியம் ரொம்ப பெரிய அளவில் நம்ம அனைவருக்கும் அதிகமாகிறத பார்க்கலாம். உயர் இரத்த அழுத்தம் இருக்கக்கூடிய பெண்கள், உயர் ரத்த அழுத்தம் வருகின்ற வாய்ப்பு இருக்கக்கூடிய பெண்கள் யாராக இருந்தாலும் ஒரு தேக்கரண்டி தண்ணீர் விட்டான் கிழங்கு எடுத்து வெந்நீரில் கலந்து காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிட ஆரம்பித்தாலே மிகப்பெரிய அளவில் உடல் ஆரோக்கியம் மாறிவிடுவதையும், குறிப்பாக இந்த உயர் இரத்த அழுத்தம் சார்ந்த சிரமங்கள் வேகமாக கட்டுக்குள் வருவதையும் நம்ம பார்க்க முடியும். உயர் இரத்த அழுத்தத்திற்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு மூலிகை தேநீர் ஒரு மிகச்சிறந்த மருந்துனே சொல்லலாம். காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு சாப்பிடுங்க. உயர் இரத்த அழுத்தம் வேகமாக கட்டுக்குள் வருவதை நம்ம பார்க்கலாம். கருப்பை கட்டிகள், கருமுட்டை பை நீர்க்கட்டிகள், மாதவிலக்கு கோளாறுகள், குழந்தையின்மைன்னு சொல்லி நிறைய வகையான சிரமங்களால் 20லிருந்து 60 வயது வரை இருக்கக்கூடிய பெண்கள் அல்லல் படுவதை பார்க்கிறோம். மாதவிலக்கு ஒரு இயற்கை நிகழ்வாக சொல்லப்பட்டாலும் கூட அதனால் ஏற்படுகின்ற வலிகளும் வேதனைகளும் நம்மை மிகப்பெரிய அளவில் சிரமப்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றுவதற்கு, இது சார்ந்த சிரமங்களிலிருந்து முற்றிலுமான ஒரு ஆரோக்கியமான நிலைமைக்கு நாம் செல்வதற்கு, இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த எந்த விதமான தொற்றும் நம்மை பாதிக்காமல் இருப்பதற்கு, பலவீனங்களும் நம் உடம்பை சிரமப்படுத்தாமல் இருப்பதற்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இன்றைக்கு மாதவிலக்கு சீராக ஏற்படாத சிரமமாக இருக்கட்டும், மாதவிலக்கு நேரங்கள்ல அதீத உதிரப்போக்கு ஏற்படுகின்ற சிரமங்களாக இருக்கட்டும், மாதவிலக்கு முடிகின்ற மெனோபாஸ் நேரங்கள்ல ஒரு மாதம் முழுவதும் கட்டுப்படாமல் அதிகமாக எனக்கு உதிரப்போக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சிரமமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலுமே தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தை வெந்நீரிலோ பாலிலோ காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நம்ம சாப்பிடும்போது உடலுடைய ஆரோக்கியம் மிகப்பெரிய அளவில் மேம்படுவது மட்டுமல்ல, இந்த மாதவிலக்கு சார்ந்த இனப்பெருக்க மண்டலம் சார்ந்த நாளமிலா சுரப்பிகள் சார்ந்த சிரமங்கள் படிப்படியாக குறைந்து கொண்டு வந்து உடல் ஆரோக்கியம் அடையிறத பார்க்கலாம். மூன்று, இன்றைக்கு தைராய்டு நோய் அப்படின்னு நம்ம உடம்புல ஏற்படும் போது அந்த நோயால் ஏற்படுகின்ற மிகப்பெரிய பக்க விளைவு, குறிப்பாக ஹைப்போதைராய்டிசம் நம்ம உடம்புல ஏற்படும் போது நமக்கு ஏற்படுகின்ற மிகப்பெரிய பக்க விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா உடல் எடை தான். என்ன முயற்சி செய்தாலும், எவ்வளவு பட்டினி கடந்தாலும், ஒரு நாளைக்கு 10 மணி நேரம் உடற்பயிற்சி செய்தாலும் உடல் எடை குறையவில்லை, உடலுடைய ஷேப்பே எனக்கு மாறலைங்க, ரொம்ப நான் கஷ்டப்படுறேன்னு சொல்லக்கூடிய எவ்வளோ பேரை நம்ம பார்க்குறோம் இல்லையா?
இந்த உடல் எடை சார்ந்த சிரமங்களை மாற்றி உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு இயற்கை நமக்கு கொடுத்திருக்கின்ற மிகப்பெரிய கொடையாக இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை பார்க்கலாம். குறிப்பாக பெண்களுக்கு ஏற்படுகின்ற நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றம் சார்ந்த சிரமங்களை குணப்படுத்திக் கொள்வதற்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு மிகச்சிறந்த அருமருந்துன்னு சொல்லலாம். 5 கிராம் அளவுக்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தை எடுத்து வெந்நீரிலோ அல்லது பாலிலோ கலந்து ஒரு காஃபி, டீ அல்லது ஒரு உற்சாக பானம் குடிக்கிற மாதிரி நன்றாக அதுல தேன் கொஞ்சம் அல்லது நாட்டு சர்க்கரை சேர்த்து தொடர்ந்து சாப்பிடுங்க. 2 மண்டலங்கள் சாப்பிட்டு பாருங்க, உங்களுடைய எடையில ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட்டு இருப்பதும், குறிப்பாக நாளமிலா சுரப்பிகளுடைய செயல் மாற்றத்தால் ஏற்படுகின்ற எடை குறைவு சார்ந்த சிரமங்கள் மிகப்பெரிய அளவில் மாறி இருப்பதையும் நம்ம பார்க்க முடியும். 4, ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு சுகப்பிரசவம் அப்படிங்கிறது எல்லா பெண்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். 100இல் ஆனால் இன்றைக்கு 70% பெண்களுக்கு சுகப்பிரசவம் இல்லாமல் அறுவை சிகிச்சை நடைபெறுவதை நம்ம பார்க்க முடிகிறது. சுகப்பிரசவம் இல்லாமல் அறுவை சிகிச்சை நடைபெறுகிறது அப்படின்னு வரும்போது அதை பார்த்து பயந்தே குழந்தைக்கு முயற்சி செய்யாமல் இருக்கக்கூடிய நிறைய பெண்களை இன்றைக்கு நான் பார்க்கிறேன். அவங்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அளவில் கவுன்சிலிங் தேவைப்படுவதையும் நம்ம பார்க்கிறோம். அப்ப சுகப்பிரசவம் ஆவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் பார்க்கும்போது, சுகப்பிரசவம் ஆவதற்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு ஒரு மிகப்பெரிய ஊக்க மருந்தாக இருக்கிறது அப்படிங்கிறது நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறத பார்க்கணும். மருத்துவ ஆலோசனையோடு குறிப்பிட்ட அளவு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை ஒரு உணவாகவோ அல்லது மருந்தாகவோ எடுத்துக்கொள்ளும் போது சுகப்பிரசவம் ஆவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகிறது அப்படிங்கிறத நிரூபிக்கப்பட்ட உண்மையாக இருக்கிறது. சுகப்பிரசவத்திற்கு தண்ணீர் விட்டான் கிழங்கு மிகச்சிறந்த உணவு, நம்ம அதை தாராளமாக பயன்படுத்தலாம். மூட்டு வலிகள், இடுப்பு வலிகள், அதாவது ஒரு வலிகள் ஏற்படும் போது அந்த இடத்துல ஒரு மூட்டு தேய்மானம், எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி சிரமங்கள் ஏற்படுவதை பார்க்கிறோம். இந்த மாதிரி எந்த விதமான சிரமங்களும் இல்லாமல் நமக்கு ஏற்படுகின்ற வலிகள் உடலுடைய பலவீனத்தாலும் தசைகளுடைய இழுவைத்தன்மை குறைந்து போவதாலும் உடல்ல ஏற்படுகின்ற கடுமையான அசதி சார்ந்த சிரமங்களாலும் ஏற்படுவதை பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றி நம்ம உடம்பை ஆரோக்கியப்படுத்துவதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற ஒரு அருமருந்து எதுனா நிச்சயமாக இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு நம்ம சொல்ல முடியும். தண்ணீர் விட்டான் கிழங்கை ஒரு உணவாகவோ அல்லது தண்ணீர் விட்டான் கிழங்கிலிருந்து எடுக்கக்கூடிய சூரணத்தை ஒரு தேக்கரண்டி பாலோ அல்லது வெந்நீரோ கலந்து நாம் சாப்பிடும்போது நமக்கு வேகமாக இந்த சிரமங்கள் குறைந்து உடல் ஆரோக்கியம், தசையுடைய ஆரோக்கியம், தசையுடைய இழுவைத்தன்மை எல்லாமே மாற்றமடைவதை நாம் பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற ஒரு அருமருந்தாக இதை நாம் பார்க்கலாம். 6, இன்றைக்கு ஆண்களுக்கு ஏற்படுகின்ற இனப்பெருக்க மண்டல கோளாறுகள், எப்படி பெண்களுக்கு மாதவிலக்கு கோளாறுகள் ஏற்படுதோ அதே போல ஆண்களுக்கு ஏற்படுகின்ற இனப்பெருக்க மண்டல கோளாறுகள் அப்படின்னு வரும்போது அதற்கும் இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கு மிகச்சிறந்த மருந்தாக இருக்கிறத பார்க்கும். சுக்கிர துஷ்டின்னு சொல்லுவோம், அதாவது உயிரணுக்களில் இருக்கக்கூடிய ஒரு வகையான தொற்று.
இந்த உயிரணுக்களில் இருக்கக்கூடிய தொற்றின் காரணமாக உயிரணுக்கள் உருவாகும் போதே அதுல நிறைய வெள்ளை அணுக்களும் சேர்ந்து உருவாகிறத பார்க்கிறோம். இந்த வெள்ளை அணுக்கள் பெண்களுடைய பிறப்பறுப்புக்குள்ள போகும்போது உயிரணுக்களோட கலந்து செல்லும் போது கரு உருவதற்கு பதிலாக அந்த கருமுட்டையை அழிக்கின்ற வேலையை இந்த வெள்ளை அணுக்கள் செய்து விடுவதை பார்க்கிறோம். அல்லது உயிரணுக்கள் வெளிவந்த உடனேயே இந்த வெள்ளை அணுக்களே இந்த உயிரணுக்களை கொன்று குழந்தையின்மை சார்ந்த சிரமங்களை உருவாக்குறதை நம்ம பார்க்கிறோம். ஆட்டோ இம்யூன் இன்ஃபர்டிலிட்டின்னு சொல்லக்கூடிய ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய பொதுவான பிரச்சனையாக இது இருக்கிறத பார்க்கிறோம். இதை குறைக்கக்கூடிய சக்தி இந்த தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு உண்டு. தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தை ஒரு தேக்கரண்டி காலை, ஒரு தேக்கரண்டி இரவு உணவுக்கு முன்பு பாலில் கலந்து சாப்பிடும்போது இந்த ஒரு சிரமம் படிப்படியாக குறைந்து உயிரணுக்களுடைய உருவாக்கத்தில் இருக்கக்கூடிய தொற்றுக்களுடைய சதவீதம் குறைக்கப்பட்டு வெள்ளை அணுக்களுடைய தேவையற்ற அதிகப்படுத்துதல் தன்மை குறைந்து உடல் ஆரோக்கியமடைகிறத பார்க்க முடியும். 7, இன்றைக்கு வயிறு சார்ந்த உபாதைகள், குறிப்பாக செரிமானமின்மை சார்ந்த உபாதைகள் அடிக்கடி ஏற்படும் போது, நல்ல உணவு சாப்பிட்றேன், ஆரோக்கியமான உணவாக தான் இருக்கு, தண்ணீர் தேவையான அளவு குடிக்கிறேன், உடற்பயிற்சிகள் அனைத்துமே செய்கிறேன், இருந்தாலும் எனக்கு மலச்சிக்கல் ஏற்படுகிறது அப்படிங்கிறத நிறைய பேர் நம்ம சொல்றோம்ல. இது சார்ந்த சிரமங்களை மாற்றி மலச்சிக்கலை குறைத்து உடலை ஆரோக்கியப்படுத்துவதற்கு நமக்கு உதவி செய்கின்ற மிகப்பெரிய அருமருந்து எதுனா தண்ணீர் விட்டான் கிழங்கு தான். இன்றைக்கு வயிறு சார்ந்த, செரிமானம் சார்ந்த, மலச்சிக்கல் சார்ந்த சிரமங்களை குறைப்பதற்கு இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை ஒரு உணவாக எடுத்துக்கொண்டாலே போதும், ரொம்ப அழகாக உடல் ஆரோக்கியமடைகிறத பார்க்க முடியும். தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள், இன்றைக்கு பெண் குழந்தைகள் கூட இன்றைக்கு தலைமுடி கொட்டி போய் தலையில் இருக்கக்கூடிய இடைவெளி அதிகமாக தெரிவதை பார்க்க முடிகிறது. தலைமுடி வளர்ச்சிக்கான எந்த வகையான சிகிச்சையை நாம் மேற்கொண்டாலும் கூட அது மிகப்பெரிய அளவில் நமக்கு பலனளிப்பதை பார்ப்பது முடிவதில்லை. வேதியியல் பொருட்கள் என்னென்னமோ தெரப்பிலாம் இன்னைக்கு புது புது பேர் வச்செல்லாம் நம்ம செஞ்சு பார்க்குறோம். ஆனால் தலைமுடி வளர்ச்சி இருக்கானா இல்லைன்னு தான் சொல்லணும். தலைமுடியுடைய ஆரோக்கியத்திற்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற ஒரு கொடையாக நாம் தண்ணீர் விட்டான் கிழங்கை பார்க்கலாம். யாரெல்லாம் தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தை பாலில் கலந்து 100 நாட்கள் தொடர்ந்து சாப்பிடுகிறார்களோ, 100 நாட்களுக்கு முன்பும் பின்பும் உங்க தலையை மேலிருந்து ஒரு போட்டோ எடுத்து கம்பேர் பண்ணி பாருங்க, உங்க தலைமுடியுடைய வளர்ச்சி சீரடைந்து இருக்கிறத பார்க்க முடியும். தலைமுடி கொட்டக்கூடிய விகிதாச்சாரங்கள் மாறி போயிருக்கிறத பார்க்க முடியும். அந்த அளவுக்கு தலைமுடியுடைய ஒரு ஆரோக்கியத்திற்கு நமக்கு உதவி செய்கின்ற அழகான அருமருந்து எதுனா தண்ணீர் விட்டான் கிழங்கு தான். தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தை 5 கிராம் பாலில் கலந்து காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை, உணவுக்கு 1 மணி நேரம் முன்பு அல்லது உணவுக்கு 1 மணி நேரம் பின்பு சாப்பிடும்போது உடலுடைய ஆரோக்கியம் பெரிய அளவில் மாறுபாடு அடைவதை நம்ம பார்க்க முடியும்.
9, ரொம்ப முக்கியமானது, இன்றைக்கு இதய நோய்களை வெல்லக்கூடிய சக்தி தண்ணீர் விட்டான் கிழங்குக்கு உண்டு. பெண்களுக்கு அவர்களுடைய மரபணு ரீதியாகவே பார்த்தீங்கன்னா அதிகமான மன அழுத்தமும் அதிகமான ஹார்மோன் மாறுபாடுகளும் உடல் எடை சார்ந்த சிரமங்களும் குழந்தை பிறப்புக்கு பின்பு ஏற்படுகின்ற மாற்றங்களும் மிகப்பெரிய அளவில் இருக்கிறதுனால ஆண்களை விட பெண்களுக்கு இதயம் சார்ந்த நோய்களும் இரத்த ஓட்டம் சார்ந்த நோய்களும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த நோயை தடுப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்கின்ற அழகான அருமருந்தாக இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை நம்ம சொல்லலாம். தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தை காலை ஒரு தேக்கரண்டி, மாலை ஒரு தேக்கரண்டி வெந்நீர் அல்லது பாலில் கலந்து சாப்பிடும்போது உடலுடைய ஆரோக்கியம் மேம்படுவதை நாம் பார்க்க முடியும். தண்ணீர் விட்டான் கிழங்கு பெண்களுக்கான மிகப்பெரிய காயகல்ப மருந்துன்னு சொல்லலாம். காயகல்பம்னா என்ன அர்த்தம்? நோய் வராமல் தடுக்கக்கூடியது, வந்திருக்கக்கூடிய நோயை குணப்படுத்தக்கூடியது, நோய் குணப்படுத்திய பிறகு கூட உடல் மீண்டும் மீண்டும் சோர்வடைந்து மீண்டும் மீண்டும் அதே நோய்களோ அதற்கான இணை துணை நோய்களோ நமக்கு ஏற்படாமல் தடுக்கக்கூடியது. அந்த வகையில பார்த்தோம்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு பெண்களுக்கான மிகச்சிறந்த காயகல்ப மருந்துன்னு சொல்லலாம். இந்த தண்ணீர் விட்டான் கிழங்கை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் வழக்கமாக சாப்பிடுகின்ற சத்து பானங்கள், உற்சாக பானங்கள், அந்த ட்ரிங்க்கு இந்த ட்ரிங்க்குன்னு 1000 பேர் சொல்லி கூப்பிடுறோம்ல, இது எல்லாத்தையும் ஒரு 3 மாதம் ஒதுக்கி வைங்க. 100 நாட்கள் இதை ஒதுக்கி வைங்க. நாளையிலிருந்தே தண்ணீர் விட்டான் கிழங்குடைய சூரணத்தையோ அல்லது தண்ணீர் விட்டான் கிழங்கு உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்னா அதை சாலடாகவோ கொண்டு வந்து சூரணமாக இருக்கும்போது காலை 5 கிராம், மாலை 5 கிராம் வெந்நீர் அல்லது பாலில் சாப்பிடுங்க. பச்சையாக காய்கறி கிடைக்குதுன்னா 100 கிராம் அதை நன்றாக ஒரு செமி பாயில்டு இல்லை ஒரு ஸ்டீம் பண்ணிட்டு லேசான உப்பு பெப்பர் போட்டு அதை கொஞ்சம் உணவாக சாப்பிடுங்க. 100 டேஸ் இதை ஃபாலோ பண்ணுங்க. 100 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய உடல் செயல்பாடு, உங்களுடைய மன செயல்பாடு, உங்களுடைய எடை, உங்களுடைய உருவம், உங்களுடைய தோற்றம், உங்களுடைய முகப்பொலிவு, உங்களுடைய எடை, எல்லா விஷயத்தையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்க. ஒரு பெரிய முன்னேற்றம் இருக்கிறத பார்க்க முடியும். ஸோ 100 நாட்கள் தண்ணீர் விட்டான் கிழங்கு சூரணத்தை பாலில் கலந்து காலை இரவு உணவுக்கு முன்பு சாப்பிடுங்க. அல்லது கிழங்காக வாங்கிட்டு வந்து வெஜிடபிளாக வாங்கிட்டு வந்து 100 கிராம் உணவுல சேருங்க. 100 நாட்களுக்கு பிறகு உங்களுடைய உடல் எவ்வளவு ஆரோக்கியம் அடைந்திருக்கிறது அப்படிங்கிறத என்னோடு இந்த வீடியோவில் கமெண்ட்ஸாக பதிவு செய்து கொள்ள முடியுமாங்கிறத பாருங்க. தண்ணீர் விட்டான் கிழங்கு பெண்களுக்கு இயற்கை கொடுத்திருக்கின்ற மிகச்சிறந்த காயகல்ப மருந்து. இதை மருந்தா இல்லை ஒரு உணவாக பயன்படுத்தினாலே நோயற்ற வாழ்க்கை, இளமையான வாழ்க்கை, ஆரோக்கியமான வாழ்க்கை சாத்தியமானதுதான். மீண்டும் மற்றொரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji Dr.Gowthaman. நன்றி, வணக்கம்.